ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, நீங்கள் நெருக்கத்துக்கூடாக இருக்கிறதை என் ஆண்டவர் காண்பித்து கொண்டிருக்கிறார். என்னென்ன ரீதியில நெருக்கப்பட்டு போயிருக்கிறீர்களோ, எங்கள் வாழ்க்கையில் இந்த நெருக்கத்திலிருந்து ஒரு மாற்றம் வருமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு கூட இருக்கிறீர்கள். உங்களுக்குத்தான் ஆண்டவர் பேசுகிறார். நெருக்கமும் மாற்றமும் என்று ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். சங்கீதம் நூற்றி இருபதாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம், என் நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று சங்கீதக்காரன் சொல்கிறதை பார்க்கப்படுகிறது. செவி கொடுப்பார் என்று சொல்லல, செவி கொடுத்தார் என்று என்ன செய்கிறார் சொல்லுகிறதை என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கம் இருக்கிறது உண்மைதான், போராட்டம் இருக்கிறது உண்மைதான், கஷ்டங்கள் இருக்கிறது உண்மைதான், துன்பங்கள் இருக்கிறது உண்மைதான், பாடுகள் இருக்கிறது உண்மைதான். இதன் மத்தியில நாம் யாரை கூப்பிடுகிறோம் என்பது தான் முக்கியம். இன்றைக்கு அநேக நெருக்கத்தின் மத்தியில தெரிந்த நண்பர்களை கூப்பிடுவார்கள், அக்கம் பக்கத்தில் கூப்பிடுவார்கள், பெற்றோர்களை கூப்பிடுவார்கள். இப்படி யாருடைய உதவிகளெல்லாம் தேட முடியுமோ அத்தனை உதவிகளையும் தேடி அவர்களால் நடக்காதது நிமித்தம்தான் நான் எல்லாத்தையும் கூப்பிட்டு பார்த்துட்டேன், ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்லி கர்த்தரையாவது தேடி பார்ப்போம்னு சொல்லி கடைசி இடத்தை நாம் கர்த்தருக்கு கொடுப்போம். சின்ன பிரச்சனை வந்துருச்சா குடும்பத்தில், கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனையா, இந்த சின்ன பிரச்சனையின் மத்தியிலையும் பெற்றோரிடத்துல அந்த பிரச்சனைக்கு கொண்டு போகக்கூடாது. தீர்வு உண்டாக்குகிற இடம் கர்த்தருடைய சமூகம். கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் விண்ணப்பத்தினாலும் தேவனுக்கு என்ன செய்யுங்கள், தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி வே வேதத்தில் பார்க்கிறோமே. இந்த வார்த்தையின்படியே சின்ன சின்ன பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ அதற்கு பஞ்சாயத்து அல்ல, நீதிமன்றம் அல்ல, நமக்கு தீர்வை உண்டு பண்ணுகிற இடம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவது. இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்தில் அமருவது. மாற்றத்தை கர்த்தர் உண்டு பண்ணுவார். நீங்க நினைப்பீங்க இவளை மாற்றவே முடியாது, இவ சண்டைக்காரி, இவ கோபக்காரி என்று சொல்லி அநேக முத்திரையை நம்ம என்ன செய்வோம், தீட்டுவோம். இவளை மாற்றினாலும் இவருடைய தாயை மாற்ற முடியாது, இவன் உடன் பிறந்தவனை மாற்ற முடியாது என்று சொல்லி மற்றவர்கள் மேலே பழியை என்ன செய்வோம், சுமத்துவோம். நீங்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு எல்லாத்தையும் தேவ சமூகத்தில் கர்த்தரை நோக்கி, இந்த நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி என்ன செய்தேன், கூப்பிட்டேன்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிற வார்த்தையின்படி கர்த்தர் என்னை கைவிட்டுட்டார்னு சொல்கிறானா?
கர்த்தர் என் ஜெபத்தை கேட்பாருன்னு சொல்கிறானா? சரி, கேட்காலும் சோத்திரம், கேள விட்டாலும் சோத்திரம் அப்படி சொல்கிறானா? கூப்பிட்டேன், கர்த்தர் என் கூப்பிடுதலுக்கு என்ன செய்தாராம்? செவி கொடுத்தார். அவனை நெருக்கத்தை மாற்றம் எப்பந்தான் வரும்? இன்னைக்கு மாற்றமே வரலை பாஸ்டர், எத்தனை ஆண்டுகள் ஆயிட்டு, நானும் எத்தனை விண்ணப்பத்தை எழுதி கொடுத்துட்டேன், எங்கெங்கெல்லாமோ எழுதி கொடுத்துட்டேன், ஜெபிக்கிறவங்ககிட்ட சொல்லி ஜெபம் பண்ணிட்டேன், மாற்றம் வரலை. மாற்றம் வராததுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் தான் காரணம்னு ஆண்டவர் பேசுகிறார். மாற்றம் உங்களிடத்துல தான் முதலாவது வரணும். நீங்கள் மற்றவங்ககிட்டலாம் போய் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே, மற்றவங்ககிட்டலாம் போய் எல்லாத்தையும் சொல்கிறீங்களே, குறை சொல்கிறவன் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்கவே மாட்டார். நீங்கள் நினைக்கிறீங்க அவங்ககிட்ட விண்ணப்பம் எழுதி கொடுத்தா அந்த விண்ணப்பத்திற்கு பதில் வந்துடும். இல்லை இல்லை இல்லை, நீங்கள் எத்தனை விண்ணப்பம் எழுதி கொடுத்தாலும் பதில் வராது. நீங்கள் கூப்பிடணும் ஆண்டவரை நோக்கி, நீங்கள் ஆண்டவரை நோக்கி கதறணும். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து உங்கள் குறைகளை, உங்கள் குற்றங்களை, உங்களுடைய காரியங்கள் எல்லாம் தேவ சமூகத்தில் என்ன செய்யணும்? அப்படி அறிக்கையிடணும். நீங்கள் என்னென்ன காரியத்தில் தவறி இருக்கிறீங்க, நீங்கள் என்னென்ன இன்னும் திருந்த வேண்டியது இருக்கிறது, எல்லாத்தையும் திருந்தி பாருங்கள். ஒரு வசனம் சொல்லுகிறது, உன் வழி கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் உன் சத்துருக்களும் உன்னோடு கூட சமாதானமாகும்படி செய்வார். நெருக்கத்தை உண்டாக்குகிறவர் அவர்தாங்க, போராட்டத்தை உண்டாக்குகிறவர் அவர்தான், போராட்டத்தை அமர்த்துகிறவரும் அவர்தான். காற்றையும் கடலையும் பார்த்த ஆண்டவர் சொன்னார், இறையாதே அமர்தலாய் இரு என்று சொல்லும்போது அந்த வார்த்தையில அப்படியே காற்றும் கடலும் கீழ்ப்படிந்தது. இவர் யாரோ, இவர் எப்படிப்பட்டவரோ என்று சொல்லி சீஷர்கள் கேட்கத்தக்கதாக கர்த்தருடைய வார்த்தைக்கு காற்றும் கடலும் அமரும் என்றா உன் போராட்டம் அமராதா? உன் பிரச்சனை அமராதா? அதற்காக மனிதனை தேடி போகணுமா? நீங்கள் தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு பாருங்க, நிச்சயமாக நெருக்கம் மாற்றமாய் மாறும். அப்படியே ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பன், இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகள் நெருக்கம் மாற்றமாய் மாறட்டும். ஆண்டவர் அப்படியே செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.